அப்படியே ஒரு டின் நெய் சாமான். இதுதான் மெயின் நோம்பு கஞ்சிக்கு. நோம்பு கஞ்சி இப்போ வந்து நோம்பு கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு, அதாவது வெந்துருச்சு. நல்லா ரெடியாகி இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. வணக்கம் Nattamai. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு பள்ளி வாசலுக்கு போக போகிறோம். பள்ளி வாசலில் நோம்பு கஞ்சி காய்ச்சுறாங்க. அந்த நோம்பு கஞ்சி காய்ச்சுற வீடியோ தான் எடுக்க போகிறோம். இந்த பள்ளிவாசல் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதிங்கிற அந்த பொன்னமராவதிங்கிற ஊரில் நாட்டுக்கல் பள்ளிவாசல்னு இருக்குது. அந்த பள்ளிக்கு தான் போக போகிறோம். அந்த வழியில் போய் நோம்பு கஞ்சி காய்ச்சுற வீடியோ எடுத்து அதை அப்படியே இந்த வாட்டி போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. அதுக்கு தான் நம்ம ஃப்ரெண்டு வர சொல்லியிருக்காரு. அந்த வேலையாக கிளம்பிட்டோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதுதான் அந்த பள்ளிவாசல். இது பள்ளிவாசல். இது பள்ளிவாசல் அப்படியே தெரு ஃபுல்லாக அதுதான். அதுதான் பள்ளிவாசல் உள்ள. இது அப்படியே ஃபுல் நேராக மெயின் ரோடுக்கு போகும். இது பெண்கள் மதரசா. இது அப்படியே பக்கத்தில் ஊரணி. இது அப்படியே ஊரணி. புங்க மரம் ஒன்று நிற்கிது பாருங்க. இதுதான் இந்த ஊரணியோட படிக்கட்டு. எப்படி இருக்கு பாருங்க. உள்ள அப்படியே சூப்பர் ஊரணி. இது பள்ளிவாசல் பக்கத்துலேயே இருக்குது. தாமரைப்பூ கிடக்கு உள்ள. இந்த நெகலை பாருங்கள், அருமையாக இருக்குது.
எடுப்பானே.
பற்ற வைக்கிறோம் அடுப்பு நோம்பு கஞ்சி காய்ச்சறதுக்கு. இப்போ இந்த அடுப்பு பற்ற வச்சு அண்ணன் தான் நோம்பு கஞ்சி காய்ச்சுறவர். இதில் என்ன போட்டிருக்கீங்க?
பாசிப்பருப்பு,
பாசிப்பருப்பு, வெந்தயம், தக்காளி.
வெந்தயம், தக்காளி மூணு போட்டிருக்கு.
சரி, நம்ம பாய் அவர் தான் காய்ச்சுறாரு. இப்போ இதில் வந்து ஊற வச்சுருக்காங்க.
தக்காளி, வெந்தயம்
எல்லாம் போட்டு சூப்பராக ஊற வச்சு அடுப்பு இப்போ தான் பற்ற வச்சுருக்காங்க. இப்போ இது வந்து மதியானத்துக்குள்ளே ரெடி ஆயிரும். எப்படி காய்ச்சுறாங்க மட்டும் பாருங்கள். அண்ணன் தான் டெய்லி காய்ச்சிக்கிருக்காரு. 30 நாள் அவர் தான் தொடர்ந்து காய்ச்சுறாரு. இந்த வீடியோ எடுக்கிறது இன்றைக்கி வந்து 19வது நாள்.
இதுதான் பள்ளிவாசல் தெரு. இது வந்து பள்ளிவாசல். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியில் உள்ள நாட்டுக்கல் பள்ளி. எப்படி இருக்குன்னு பாருங்க. இதே நோம்பு கஞ்சி காய்ச்சறதுக்காண்டி தனி இடம். இது பெண்கள் மதரசா. ரெடி ஆகி இருக்கு நோம்பு கஞ்சி. நோம்பு கஞ்சி ஃபுல்லாக கொதி வந்துருச்சு. இப்போ கொதிக்குது. இதில் பச்சரிசி போடுறாங்க. பச்சரிசி போட்டு நீ அதை வேக விடணும். இந்த அண்டாவுக்கு பச்சரிசி எத்தனை கிலோண்ணே?
10 படிண்ணே.
10 படியா? 10 படி பச்சரிசியில் நோம்பு கஞ்சி.
வெங்காயம்.
வெங்காயம் இப்போ கொட்டினது வெங்காயம், பூண்டு, வெங்காயம், பூண்டு,
அடுத்து இஞ்சி.
இஞ்சி எல்லாம் அரைச்சி வச்சு அப்படியே அதில் சேர்த்து அப்படியே கலந்து விட்டு நல்லா மணமணன்னு கமகமன்னு மணக்குது. இப்போ பார்க்குறதுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் அது வெந்து வரையில் அப்படியே கெட்டியாக வந்துடும், அப்படியே கொல கொலன்னு. மல்லி புதினா இது எவ்வளோக்கு சேர்க்குறோமோ அவ்வளோக்கு நல்ல வாசனையாக இருக்கும்.
தேவையான அளவு உப்பு. இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும் வேகிறதுக்கு. கொதி வருது. ஓரளவு ரெடியாகி வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அரிசி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ரெடியாகி இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நோம்பு கஞ்சி இப்போ வந்து நோம்பு கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. அதாவது வெந்துருச்சு, ஃபைனல் டச்சுக்கு வந்துருச்சு. அதான் அடுப்பை வந்து ஒதுக்கி விட்றாங்க, நெருப்பை வந்து தள்ளி விட்றாங்க இப்போ. ஏன்னா நீ அவ்வளோதான், தாளித்து தம்மில் வைக்க வேண்டியதான். நல்லா கொதிக்குது பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்குது, சூப்பராக கொதிக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு, இப்போ எவ்வளோ கொஞ்சம் கெட்டியாயிருச்சுன்னு பாருங்கள். நெருப்பு பூரா வெளியில் எடுத்து விட்டாச்சு. சூப்பராக நல்லா வாசனாக வந்துருச்சு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நோம்பு கஞ்சி தாளிப்பு. தாளிக்கிறதுக்காண்டி அதுக்கு ரெடி பண்ணுறது. இதில் என்னென்ன சேர்க்குறாங்கிறத அப்படியே பாருங்கள் கண்டினியூவாக. இது வந்து நெய், அப்படியே ஒரு டின் நெய், 1 கிலோவானே, 1 லிட்ரு நெய், 1 லிட்ரு நெய், 1 லிட்ரு கடலெண்ணெய். இதை அப்படியே அடுப்புக்கு கீழே ஹீட் பண்ணி அந்த நெய்யை உருக்கி அதுக்கப்புறம் தாளிப்பு சேர்க்கணும்.
இது இந்த தாளிக்கிறதுக்காண்டி பட்டை, ஏலக்காய், கிராம்பு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சோறு எப்படி மலர்ந்து வருது பாருங்க. அது பூரா அப்படியே வெந்து மேலாக அழகாக வந்திருக்கு பாருங்க. நோம்பு கஞ்சி ரெடி. நீ தாளிப்பு சாப்பா மட்டும்தான் அதில் சேர்க்க வேண்டியதாக இருக்குது. ஃபைனல் டச்சாக தேங்காய், ஆட்டி வச்சுருந்த தேங்காய். ஏன்னா தேங்காய் போட்டு நல்லா கிண்டி விட்டு உப்பு சாமான் இதுதான் மெயின் நோம்பு கஞ்சிக்கு. எப்படி இருக்கு பாருங்க. இதோட அவ்வளோதான். நோம்பு கஞ்சி அப்படியே தம்மில் வைக்க வேண்டியதான். நீ நல்லா கிண்டி விட்டு நீ சாயந்தரம் நோம்பாளிகளுக்கு நோம்பு திறக்கையில் கிண்டி விட்டு அப்படியே ஊற்றி வருவாங்க. அவ்வளோதான். நீ அவ்வளோதான் தம்மில் இருக்கும். நீ சாயந்தரம் நோம்பு கொஞ்சம் ஊற்றையில் அலௌன்ஸ் பண்ணி எல்லா மக்களும் வந்து வாங்கிட்டு போவாங்க. நெருப்பு ஒதுக்கி விட்ருவாங்க.